நண்பர்களே, இந்த பதிவு விற்பனை பதிவு. இதில் உள்ள அனைத்து கொடியாடுகளும் விற்பனைக்கு. மொத்தம் 8 ஆடுகள் விற்பனைக்கு இருக்குது. ஆடுகள் அனைத்தும் செம்போர் நிறத்தில் உடைய ஆடுகள். 4 பல் ஆடுகள், 4 ஆடுகளும் ஒரு ஆட்டுக்கு 2 குட்டியுடன் உடைய ஆடும் விற்பனைக்கு இருக்குது. விரை முதலுக்கு ஏற்ற பல்படாத கிடாய் ஒன்று விற்பனைக்கு இருக்குது. தாலி ஆடுகளும் விற்பனைக்கு இருக்குது. ஆடுகள் அனைத்தும் நல்ல நீட்டுப்போக்கான நெட்டுப்போக்கான வால் தொகையான ஆடுகள். அது மட்டும் இல்லாமல் 7 பொட்டுக்குட்டிகள் விற்பனைக்கு இருக்குது. அந்த பொட்டுக்குட்டிகள் பார்த்தோன்னா செம்போர் நேரத்துலேயும் கரம் சிவப்பு நேரத்துலேயும் இருக்குது. குட்டிகள் அனைத்தும் நல்ல கால் தாக்கமான ரெட்டை குறுக்குடைய குட்டிகள். இந்த ஆடுகள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா அபர்ணா ஆட்டுப்பண்ணை, தூத்துக்குடி மாவட்டம், கோவில்பட்டி அருகே கரிசல்குளம் என்கின்ற இடத்துல இருக்குது. தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் அப்படின்னு பார்த்தோன்னா 9944823270.